வணக்கம் எம்கேபட்டி த்ரீ சிக்ஸ்டி நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இப்போ வந்து டெல்லியில் இறங்கக்கூடிய காட்சியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்தியாவிலேயே வந்து பெஸ்ட்டு ஏர்போர்ட் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லி ஏர்போர்ட்டு தான். அதாவது டெல்லி இந்திரா காந்தி ஏர்போர்ட் தான் வந்து இந்தியாவிலேயே பெஸ்ட் ஏர்போர்ட்டு. இந்த ஏர்போர்ட் பெஸ்ட்டாக இருக்கிறதுக்கான காரணம் இங்கே இருக்கக்கூடிய அந்த வசதிகள் தான் வந்து இங்கே நமக்கான காரணங்களாக இருக்குது. வாங்க அது எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். மொதல் நம்ம வந்து சென்னையிலேருந்து டெல்லிக்கு விஸ்தாரா அப்படிங்கிற ஃப்ளைட்டில் வந்து இறங்கினோம். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா அந்த சர்வதேச அளவில் வந்து டெல்லி வந்து ஒரு பெரிய நகரம்ங்கிறதுனால அந்த ஏர்போர்ட்டும் அதே போலவே வந்து ரொம்ப சூப்பராக டிசைன் பண்ணியிருந்தாங்க. உண்மையாலுமே டெல்லி ஏர்போர்ட் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த கார்பெட்டு, அந்த டிசைனு, அந்த வாக்கலேட்டர் எல்லாமே வச்சுருந்து ரொம்ப அருமையாக வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இடை இடையில் வந்து நிறைய வந்து நம்மளுக்கு வழிகாட்டி சொல்கிறதுக்கு இந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து ஹெல்ப் டெஸ்க் ஸ்டாஃப்லாம் நிறையா இருந்தாங்க. ஏர்லைன் ஸ்டாஃப்லாம் பேக்கேஜெல்லாம் வந்து உடனேக்கு உடனே வந்து வந்துடுது. நிறைய பேக்கேஜ் பெல்ட் இருக்கிறதுனால நம்மளுடைய பேக்கேஜ் வந்து எந்த டிலேயும் இல்லாமல் ரொம்ப சீக்கிரத்தில் வந்துடுது. நம்மளுடைய பேக்கேஜை வந்து சீக்கிரத்தில் எடுத்துக்கிறதுக்கான இதுகளும் இருக்குது. அப்புறமா வந்து உள்ளே போய் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அதாவது அந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த பில்லர்லாம் ஆமாம், ஷாப்பிங் மாலில் இருக்கிறோமா ஏர்போர்ட்டில் இருக்கிறோமா அப்படின்னு தெரியாத அளவுக்கு வந்து அதை டிசைன் பண்ணியிருந்தாங்க. நிறைய information board, first aid hospital, உள்ளே வந்து எதுவும் நமக்கு காய்ச்சல், தலைவலி அல்லது வேறு எதுவும் மோஷன் சிக், அதாவது வெளிநாட்டிலேருந்து ரொம்ப தூரம் நீண்ட தூரம் பயணங்கள் மேற்கொள்ளவங்களுக்கு வந்து அந்த பயணக்களைப்பில் வந்து ஒரு உடம்பு கொஞ்சம் அசதி ஏற்படும். அந்த மாதிரி ஏற்படும் போது அதுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன ஒரு ஃபஸ்ட் எய்டு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்பா, மசாஜ் சென்டர் இந்த மாதிரி எல்லாமே வந்து உள்ளே வச்சுருக்குறாங்க. ஃப்ரீ வைஃபை, அந்த வைஃபைக்கு வந்து நம்மளுடைய போர்டிங் பாஸோ அல்லது பாஸ்போர்ட்டோ கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஒரு டோக்கன் வரும் அந்த வைஃபை மிஷினில். அதை நம்ம எடுத்துகிட்டு அதை நம்ம அன்லிமிட்டடாக யூஸ் பண்ணிக்கலாம். ஹை ஸ்பீடாக தான் இருந்துச்சு வைஃபை. இதுதான் வந்து நம்ம அரைவலில் வந்து இறங்கிய உடன், அதாவது அந்த ஏரோ பிரிட்ஜிலேருந்து இறங்கி நம்ம வந்த உடனே வந்து இறங்கி நம்மளை வந்து welcome பண்ணுறது இந்த இடம்தான் வந்து டெல்லி ஏர்போர்ட்டுடைய அந்த ஐகானிக் பிளேஸ். அதாவது கத்தாரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டெடி பியர் ஒன்று இருக்கும். அது கத்தார் தான் வந்து உலகத்துலேயே வந்து பெஸ்ட் ஏர்போர்ட்டு. இந்தியா மற்றும் சவுத் ஏசியாவிலேயே வந்து பெஸ்ட் ஏர்போர்ட் வந்து நம்ம டெல்லி இந்திரா காந்தி ஏர்போர்ட்டு தான். டெல்லி ஏர்போர்ட்டு பெஸ்ட் ஏர்போர்ட்டாக இருக்கிறதுல நமக்கு ஒரு பெருமை சவுத் ஏசியா அளவில். காரணம் வந்து பெரிய ஏர்போர்ட்டு ப்ளஸ் வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக ரொம்ப சுத்தமாக ஹைஜீனிக்காக இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இங்கே உள்ள ஏர்போர்ட் ஸ்டாஃப் யார்கிட்ட கேட்டாலும் சரி, டியூட்டி ஃப்ரீ ஸ்டாஃப் அல்லது ஏர்லைன் ஸ்டாஃப், எந்த எந்த ஸ்டாஃப்கிட்ட போய் நீங்கள் கேட்டாலும் உங்களுக்கான தகவல்களை ரொம்ப கரெக்டாக தெளிவாக ரொம்ப கிளியரான முறையில் சொல்லுவாங்க. அதாவது நம்மளுக்கு ஒரு இடத்துலேருந்து, அதாவது இப்போ நம்ம அரைவலில் வந்து இறங்குன உடனே வேறு ஒரு ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ளைட்டுக்கு போகணும்னாலோ அல்லது வெளியில் பேக்கேஜ் கிளைம் போகணும், அந்த மாதிரி இருக்கும்போது அவங்கள்ட்ட நம்ம கேட்கும்போது அவங்க அதுக்கான வழிமுறைகளை கரெக்டாக இந்த பக்கத்து போய் ரைட் லெஃப்ட்டில் திரும்பணும், ரைட்டில் போகணும், அல்லது இந்த கேட்டுக்கு பக்கத்தில் இருக்குங்கிறத ரொம்ப தெளிவாக நமக்கு புரிகிறபடி சொல்கிறாங்க. மொழி பிரச்சனையாக இருந்தாலும் கூட அதுக்கான ஆளுகளை வந்து தமிழ்னா தமிழ் மொழியை வச்சு உதவுறாங்க. இந்த நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கிசோக், அதாவது இந்த டிவைஸ்லாம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஜி யாத்திரை. இந்த டிஜி யாத்திரை வந்து டொமஸ்டிக் ஏர்போர்ட், டொமஸ்டிக்கில் ஏர்லைன்ஸுக்கு, டொமஸ்டிக் ஏர்போர்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நான் சென்னையிலேருந்து இங்கே டெல்லி வரும்போது இந்த இதை யூஸ் பண்ணி ரொம்ப எந்த ஒரு கூட்ட நெரிசலும் இல்லாமல் ஈஸியாக நான் வந்துட்டேன். இதுக்கு நம்ம அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதை நம்ம அதில் இருக்க ஃபாலோ ப்ரொசீஜரை பண்ணாலே போதும், நம்ம ஈஸியாக வந்து பயன்படுத்த முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து செக்இன் வந்து ஆன்லைன் செக்இன் பண்ணிடணும். ஆஃப்லைன் செக்இன் பண்ணோம்னா இந்த வசதி கிடைக்காது. ஆன்லைன் செக்இன் பண்ணும்போது நம்ம போர்டிங் கார்டு நமக்கு ஆன்லைன்லேயே கிடச்சிரும். ஸோ அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இங்கே வந்து ரெண்டு வெண்கல சிலையில் வந்து யானைகள் வச்சுருந்தாங்க. அதுவும் பார்க்க ரொம்ப அழகாக கம்பீரமாக இருந்துச்சு, சூப்பராகவும் இருந்துச்சு. இந்த ஏர்போர்ட்டோடைய அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டெல்லி டியூட்டி ஃப்ரீ. இந்த டியூட்டி ஃப்ரீ பார்த்திங்கன்னா உலகத்தரத்தில் இருந்துச்சு. அதாவது துபாய், கத்தார், சிங்கப்பூர் இந்த மாதிரி நாடுகளுக்கு இணையாக வந்து இந்த டியூட்டி ஃப்ரீ ஷாப்புகள்லாம் இங்கே இருந்துச்சு. ரொம்ப ரேட்டுகளும் அந்தளவுக்கு அதிகமாக இல்லாமல் ரொம்ப ரீசனபிளாக இருந்துச்சு. ரொம்ப குவைட்டாக இருந்துச்சு. அந்த டியூட்டி ஃப்ரீ ஷாப்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இன்டர்நேஷ்னல் பிராண்டுலேருந்து நம்ம இந்தியனுடைய ஸ்டேட் பிராண்டுகள், எல்லா ஸ்டேட்டோடைய பிராண்டுகளும் இங்கே வந்து வகைப்படுத்தியிருந்தாங்க. ஆமாம், அதாவது சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய அந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியெல்லாம் நிறைய யூஸ் படுத்தி உள்ளே அந்த டியூட்டி ஃப்ரீ ஷாப்பை வந்து வடிவமைச்சிருந்தாங்க. பார்க்கும்போதே நம்ம இந்தியன் கல்ச்சரையும் வச்சு அதுங்க போல் வந்து வெஸ்டர்ன் இதையும் வச்சு அந்த இது டிசைன் பண்ணியிருந்தது ரொம்ப பிரமிப்பு பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நிறைய ஆஃபர்கள், அப்புறம் வந்து சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய அந்த காஸ்மெட்டிக் பொருள், நம்ம சாக்லேட் பொருட்கள், அப்புறம் இந்தியன் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. கலைப்பொருட்கள்லாம் நிறையா இருந்துச்சு இங்கே. நம்ம இந்திய கலைப்பொருட்கள், அதாவது தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையிலேருந்து நிறைய டியூட்டி ஃப்ரீ, அதாவது தில்லை நடராஜர் சிலை, இந்த வெண்கலச் சிலை, கைவினை பொருட்கள், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு அங்கே. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இது எதாவது டிஸ்கவுண்ட்டு மற்ற ஏர்போர்ட்டில் கொடுக்குற மாதிரியே இங்கேயும் நிறைய டிஸ்கவுண்ட்டுகள், பரிசுகள், கிராஃப்ட் ரிவார்டு வவுச்சர்கள்லாம் வந்து வழங்கியிருந்தாங்க. இதுவும் வந்து இந்த ஏர்போர்ட்டுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜு. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம போன இடம் வந்து ஒவ்வொரு கேட்டுக்கு பக்கத்துலேயும் வந்து நீட்டாக அந்த கூலிங் குடிக்க குடி தண்ணீர் டிஸ்பென்சர் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாகவும் ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக அந்த சானிட்டரி நாப்கின்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. சானிட்டரி நாப்கின்ஸ் டிஸ்பென்சர் வச்சுருந்தாங்க. அது ரொம்ப அத்தியாவசியமானது. லாங் ஜேர்னி பண்ணக்கூடிய அவங்களுக்கு அது முக்கியமானது. இந்த இடம் தான் வந்து நம்ம எக்ஸிட் ஆகக்கூடிய இடம். அதாவது டெல்லியிலேருந்து நம்ம இது எக்ஸிட் ஆகிற இடம். இதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா ட்ரான்ஸ்ஃபர் ஏரியா, அதாவது நம்ம டெர்மினல் த்ரீ. இது டெர்மினல் த்ரீ தான் வந்து புதுசாக டெல்லியில் டெல்லி ஏர்போர்ட்டில் டிசைன் பண்ணக்கூடிய ஏரியா, பண்ண ஏரியா. அந்த ட்ரான்ஸ்ஃபர் ஏரியாவிலேருந்து தான் வந்து நம்ம வேறு வேறு நாடுகளுக்கு நம்ம போகிறது. இமிக்ரேஷன் எல்லாமே அங்கே தான் இருக்குது. நம்ம இங்கே இமிக்ரேஷன் மட்டும்தான் கொஞ்சம், ஏன்னா நிறைய ஃப்ளைட்டு நிறைய மக்களுங்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆச்சு. பட் அந்தளவுக்கு டிலேன்னு சொல்ல முடியாது. உலகத்தரத்திலான வந்து கடைகள், அப்புறம் வந்து ஷாப்பிங் சென்டர்கள், இதை தாண்டி வந்து ஃபுட் கோர்ட்டு, ஃபுட் கோர்ட்டில் வந்து கேஎஃப்சி அது மாதிரி வெளிநாட்டு கடைகளும் இருக்குது. நம்ம இந்திய உணவகங்களும் வந்து இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பர்ஃப்யூம் ஸ்டாலு, நிறைய உள்ள ரெஸ்டாரண்ட்ஸு இந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. இதெல்லாம் விட வந்து நம்மளுக்கு நம்ம கலைநயமிக்க பொருட்கள்னு சொல்லிட்டு நம்ம தஞ்சாவூர் கலை கைவினை பொருட்கள்லாம் கூட அங்கே வந்து வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு தஞ்சாவூர் கைவினை பொருட்கள். அப்புறம் வந்து இங்கே வந்து இந்த ஆட்டோமேட்டிக் டிஸ்பென்சர் வச்சுருக்கிறாங்க. ஃப்ரீ வைஃபை வந்து நம்ம பாஸ்போர்ட்டோ இல்லை போர்டிங் கார்டோ காட்டினா தான் வந்து இந்த ஃப்ரீ வைஃபை மிஷினில் வந்து நம்ம ஃப்ரீ வைஃபை பாஸ் வாங்க முடியும். அதை வாங்கிட்டு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ நேரம் வேணாலும் அன்லிமிட்டெடு தான். நல்லா ஹை ஸ்பீடாக இருந்துச்சு உண்மையாலுமே. அதுக்கு அடுத்தபடியாக வந்து உள்ளே வந்து டியூட்டி ஃப்ரீ ஷாப்பெல்லாம் வந்து ரொம்ப நிறையா இருந்துச்சு. அதுக்கு அடுத்தபடியாக ஃபுட் கோர்ட்டு, ஃபுட் கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இன்டர்நேஷ்னல் பிராண்ட் ஃபுட்டும் ஹோட்டலும் இருந்துச்சு. அதுக்கு அடுத்தபடியாக லான்ச், பெரிய பெரிய விஐபி லான்ச்செல்லாம் இருக்குது. நான் வந்து என்க்ளேவ் அப்படிங்கிற லான்ச்சை வந்து யூஸ் பண்ணேன். எப்பவும் போலவே நான் வந்து ஸ்டேட் பேங்கோடைய ப்ளாட்டினம் கார்டு வச்சுருக்கிறதுனால எனக்கு அந்த லான்ச் வந்து ஃப்ரீ ஆக்சஸ் இருக்குது. அப்புறம் வந்து உள்ள நம்ம கைவினை பொருட்கள்லாம் இருந்துச்சு. அதாவது தஞ்சாவூருடைய தலையாட்டி பொம்மையிலேருந்து கேரளா, அப்புறம் ஆந்திரா, அப்புறம் பல்வேறு கர்நாடகா, அந்த மாதிரி நாடுகள் மா மாநிலங்கள், அதாவது சாரி மாநிலங்களில் இருக்கக்கூடிய கைவினை பொருட்கள், அந்த பொருட்கள்லாம் வந்து இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து வெளிநாட்டு மக்கள் வந்து அதிகமாக வாங்கிட்டு போகிறதுக்காண்டி வச்சுருந்தாங்க. உண்மையாலுமே இதுவும் சூப்பராக இருந்துச்சு பார்க்கும்போது. அப்புறம் தில்லை நடராஜர் கோவிலுடையது, அப்புறம் திருப்பதி பெருமாளுடையது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது புத்தர் சிலைகள் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. உண்மையாலுமே டெல்லி ஏர்போர்ட்டில் பார்க்குறதுக்கு, சுற்றி பார்க்குறது அவ்வளோ ஒரு நீட் அண்ட் க்ளீனாகவும் ரொம்ப ரொம்ப விசாலமாகவும் இருந்துச்சு அந்த ஏர்போர்ட்டு. நிறைய ஃப்ளைட் சர்வீஸ் இருக்குது. அதாவது உலகத்தில் இருக்க எல்லா நாட்டிலேருந்தும் இங்கே ஃப்ளைட் சர்வீஸ் இருக்கிறதுனால எப்போவுமே இந்த ஏர்போர்ட் வந்து ரொம்ப பிஸியாகவே காட்சியளிக்கும். நிறைய கேட் இருக்குது. அதாவது ஏரோ பிரிட்ஜ் கேட்டும் இருக்குது, ரிமோட் கேட் இருக்குது. நம்ம ஏர் இந்தியா, விஸ்தாரா, அப்புறம் இண்டிகோ விமானங்கள் வந்து நம்ம அதிக அளவில் இங்கே பார்க்க முடியும். அப்புறம் எல்லா நாட்டோடைய விமானங்களும் ஏர்பஸ், ஜம்போ இந்த மாதிரியான விமானங்களும் அந்த வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய அந்த அமெனிட்டிஸ், ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து உலகத்தரத்தில் இருக்கிறதுனால இந்த ஏர்போர்ட்டை வந்து இந்தியாவிலே வந்து சிறந்த ஏர்போர்ட்டாக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. சவுத் ஏசியாவிலேயே சிறந்த ஏர்போர்ட்டாக இந்த ஏர்போர்ட்டை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. உண்மையாலுமே நீங்களும் உங்களுக்கும் ஒரு சான்ஸ் கிடச்சிச்சின்னா நிச்சயமாக டெல்லி ஏர்போர்ட் வழியாக ஒரு டிரான்சிட்டில் போகும்போது நீங்கள் இந்த ஏர்போர்ட்டை சுற்றி பார்த்துட்டு போங்க.
எனக்கு வந்து கொச்சின், மும்பை, கொல்கத்தா, பெங்களூர்லாம் வந்து டிரான்சிட்டில் ஆப்ஷன் இருந்தும் நான் சென்னையை வந்து டெல்லி, டெல்லியிலேருந்து இன்னும் மற்ற டெஸ்டினேஷன் சூஸ் பண்ணேன். காரணம் வந்து இந்த ஏர்போர்ட்டை பார்த்துட்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டுடைய தலைநகர் டெல்லி அப்படிங்கிறதுக்காண்டி தான். எனக்கு வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் லே ஓவர் இருந்துச்சு, அதாவது வெயிட்டிங்கு இருந்துமே வந்து வெளியில் போய்ட்டு வர்றதுக்கான நேரம் குறைவாக இருந்ததுனால் ஏர்போர்ட்லேயே நான் வந்து இருக்கிற டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. லான்ச்லேயே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணேன். அதுக்கடுத்து இந்த ஏர்போர்ட்டை சுற்றுறதுல ஒரு ரெண்டு மணி நேரம். அதுக்கப்புறமா நான் போர்டிங் போட்டு உள்ளே கிளம்பிட்டேன். அதாவது மோஸ்ட்லி இங்கே இருக்கிற ஃப்ளைட்டில் இங்கேருந்து கிளம்பக்கூடிய ஃப்ளைட்டு டிபார்ச்சராக இருக்கட்டும், அரைவலாக இருக்கட்டும், எல்லாமே ஆன் டைம் கிளம்புது. நான் இங்கேருந்து கிளம்புன அந்த ஃப்ளைட் ஏர் இந்தியா வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து கத்தாரை ரீச் ஆயிடுச்சு. அதாவது நாலு மணி நேரம் போக வேண்டிய ஃப்ளைட்டு மூணு மணி நேரம் முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேயே வந்து ரீச் ஆயிடுச்சு. அதில் வந்து இந்த ஏர்போர்ட் இன்னும் பெஸ்ட்டாக இருக்குது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.